ஜெபமாலையின் நான்கு மறையுண்மைகள். முதலாவது மகிழ்ச்சியின் மறையுண்மைகள், துயர் நிறை மறையுண்மைகள், மகிமை நிறை மறையுண்மைகள், ஒளியின் மறையுண்மைகள். மகிழ்ச்சி நிறை மறையுண்மைகள். முதலாவதாக கப்ரியேல் தூதர் மங்களவார்த்தை அறிவித்ததை தியானிப்போமாக. இரண்டாவதாக தேவமாதா எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை தியானிப்போமாக. மூன்றாவது இயேசு பிறந்ததை தியானிப்போமாக. நான்காவது இயேசுவை ஆலயத்தில் அர்ப்பணித்ததை தியானிப்போமாக. ஐந்தாவது 12 வயதில் காணாமல் போன இயேசுவை கண்டு களிக்கூறியதை தியானிப்போமாக. துயர் நிறை மறையுண்மைகள். இயேசு பூங்காவில் இரத்த வேர்வை விதைத்ததை தியானிப்போமாக. இயேசு கட்டுண்டில் கட்டி அடித்ததை தியானிப்போமாக. இயேசுவின் தலையில் முள்முடி சூட்டப்பட்டதை தியானிப்போமாக. இயேசு சிலுவை சுமந்து சென்றதை தியானிப்போமாக. இயேசுவை சிலுவையில் அறையப்பட்டு இறந்ததை தியானிப்போமாக. மகிமை நிறை மறையுண்மைகள். இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததை தியானிப்போமாக. இயேசு 40ஆம் நாள் விண்ணகத்துக்கு சென்றதை தியானிப்போமாக. மரியன்னையும் திருத்தூதர்களும் தூய ஆவியால் நிரப்பப்பட்டதை தியானிப்போமாக. மரியன்னை உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை தியானிப்போமாக. மரியன்னை விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டதை தியானிப்போமாக. ஒளியின் மறையுண்மைகள். இயேசு யோர்தானில் திருமுழுக்கு பெற்றதை தியானிப்போமாக. கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியதை தியானிப்போமாக. மழை பொழிவையும் மனமாற இறையேசு அறிவிக்கப்பட்டதை தியானிப்போமாக. இயேசு தோற்றம் மாறியதை தியானிப்போமாக. இயேசு நற்கருணை ஏற்படுத்தியதை தியானிப்போமாக. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.